கிளப்பு சுத்தமா செய்யாது.
உறுதியா பறக்குதுங்கிற வேற மாதிரி பேசுறீங்க என்னப்பு?
என்னது நீ வந்த?
பாருங்க, ஒரே ஒற்றுமை. ஆமா, ஹார்மோனியஸ்டுக்காருக்கும் எனக்கும் மஞ்சள் மகிமையாவே வந்திருக்குமே, என்ன காரணம்?
என்னது சேர போறோம்னு
பார்த்து என்னது பார்த்து பல வருடம் ஆயிடுச்சு. அதனால எவ்வளவு ஒரு அமைதியா கம்மியான கூட்டமா இருந்தாலும் எவ்வளவு ஒரு அமைதியா ரசிக்கிறாங்க பத்தியல.
அமைதியா ரசிக்கிறாங்க. விடிய விடிய இருந்தாங்கன்னா போதும்.
கூட்டம் அதிகமா இருந்தாலே கரைச்சல் அதிகமா இருக்கும்.
இதெல்லாம் எதுக்கு இந்த கூட்டம்லாம்?
எதுக்கு
உன்கிட்ட பார்க்கதான், உன் தொழிலை பார்க்க.
என்னைய பார்க்க பப்புனுக்கார் என்னமோ பெருமையா பேசினாரு என்னைய.
என்ன சொன்ன நீ கேட்டுட்டு தானே உங்க காதுல கேட்டுச்சுல, சொல்லு பார்ப்போம்.
காலையில பார்த்தா கஞ்சி குடிக்க கூட உங்களுக்கு மனசு வராது. உன்னை யாரை கஞ்சி குடிக்க சொன்னது? மூடிக்கிட்டு கிளம்ப வேண்டியதானே. அண்டங்காக்கா மாதிரி. அண்டங்காக்காய்க்கு மண்டை பெருசு, வாயை மூடிக்கிட்டு முதல்ல பெட்டி வாசிங்க.
உனக்கு நீனே இப்பதானே இருக்கிற.
ஆமா, அதனால இங்கே அமைந்து கொண்டிருக்கும் வேளானந்தர் கிராமத்தார் அவர்களுக்கு முதல் வணக்கம். நாடக அமைப்பாளருமான அங்கீகரணி ஆடியோஸ் அவர்களுக்கு எங்கள் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் பணியை சிறப்பாக தொடர்கிறேன். பணி அதிகமா இருக்கு, நான் என்னைக்குமே துணை இல்லாம எங்கேயுமே வரதில்லை. ஏண்டா பையனை காலிசு, என்னடா தொண்டை அடைக்குது?
என்ன அண்டாக்குல இருந்து பேசுற மாதிரியே பேசுறான்.
டீ குடிக்காத என்னப்பா அவர் அப்படிதான்.
அண்டாக்குல இருந்து பேசுற மாதிரியே கேட்குது.
ஆமா, அதனால இங்கே ஆடியோ இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கும் என் அன்பு அண்ணன் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சித்தி சித்திங்காத 78 எரும மாட்டு பையல. சித்தி என்ன சித்தி, உங்க அப்பனுக்கு பொண்டாட்டியா நானு?
ஏன் அதுல என்ன சந்தேகம்?
ஏய் ஐயோ கடவுளை கேவலப்படுத்துறானே. அப்ப பப்புனுக்கார சொன்னது உண்மையாயிருமுடா. இப்பக்கி பாப்பான்னு மட்டும் சொல்லு, ஓகேவா?
அப்புறம் பப்புன்னு தான்.
ஆமா, அவரும் பப்புனு தான், எங்க மாமா முருகேஷ் மாமா. அதெல்லாம் ஆரம்பிச்சிடுமா? அப்படிங்க எனக்கு மட்டும் நல்லா ஏத்தி விட்டு பெட்டிக்காரருக்கு எடுத்து வச்சு விடுங்க முதல்ல. வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா என்ன பண்ண, சின்ன வயசு தெரியாத மாமா என்ன பண்ண?
அடடா,
பாட்டு இருக்கு, இசை இருக்கு, பொண்ணு இருக்கு, இப்ப என்ன வேணுங்க? சும்மா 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 சும்மா.
சும்மா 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 சும்மா
ஏ
பார்த்தா பார்க்காமலே போறியா,
ஏய் ஆத்தா
ஆத்தோரமா வாரியா.
பார்த்தா போவேனா?
நான் போறேன் முன்னால, நீ வாங்க பின்னால, நாயக்கர் தோட்டத்துக்கு அருமணி.
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாயக்க தோட்டத்திற்கு சொல்றேன். நல்லா திருப்பி சொல்றேன்.
நான் போறேன் முன்னால, நீ நட பின்னால, புதுக்கோட்டை பருவத்துக்கு. பச்சை பார்வை தீராதடி, என் மச்சான் குறி இந்த மாறாதடி. தேகியே சந்தனம்,
பூசவா சந்தனம்,
தேகியே சந்தனம். நீங்க
பூசவா சந்தனம்,
ஆளு நானும் ஆளு
அழுத்தமான ஆளு,
நீங்க ஆளு நானும் ஆளு புதுக்கோட்டை.
அழுத்தமான ஆளு.
மிச்ச வரம் வேணும்னா நீங்க மிச்ச வரம் வேணும்னா ராதா கிட்ட கேளு.
கேளு கேளு கேளு.
மாமாவுக்கு சொன்ன போல,
ஆமா சொல்லி கொடு,
மாமாவுக்கு சொன்ன போல, ஆமா
ஆமா சொல்லி கொடு.
சாமி போட்ட முடிச்சு,
அதுதான் மூணு முடிச்சு,
சாமி போட்ட முடிச்சு,
அதுதான் மூணு முடிச்சு.
நீங்க பழுக்க தூரம் இறக்கத்துல இறந்துருச்சு.
ஒரு உலக பாத்திரம் மாலை திருச்சு.
நீங்க மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா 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 மாமா
ஏமா ஏமா ஏமா.
ஊருக்குள்ள நீங்க என்ன பத்தி கேட்டுக்கங்க, நல்ல புள்ள சுத்தமான வாங்கி வந்தாமா தப்பு செஞ்சா ஒரு புள்ள என்ன பத்தி நீங்க
நல்ல புள்ள
உத்தமனா வாங்கி வந்தா நீங்க
செய்யவில்லை.
மாப்பிள்ளா யோக்கியதா,
நீ பாக்கியந்தான்,
மாப்பிள்ளா மாமா யோக்கியதா. நீங்க
நீ பாக்கியந்தான்.
யாருக்கும் தெரியாம ராதா போக மாட்டேன். நான் கிட்ட கேட்டேன் என்னோட
கொடு, கொடு,
அதான் பொம்பளைக்கு ஆம்பளைக்குள்ள வித்தியாசம் பத்தியா? நான் வந்தோன்னே இடம் எவ்வளவு பரவலா பரபரப்பா இருக்கு. 4 ஓடு நறுக்கு தரிச்சாப்புல போடணும். ஆமா ஆமா, ஊத்தி குடினா முதல்ல எடுபட்ட வேலை ஆறு போச்சுன்னா அங்கிட்டு கலந்துக்கிட்டு அடி முதல்ல. முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு இரண்டா வாங்கண்ணே. என்ன சொல்ல முதல்ல வரியெல்லாம்
சொல்லி போடுங்க. இங்கே டான்ஸ் அடிக்கும் சகோதரி ராதா செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
சகோதரி என்ன என்ன சகோதரி போட்டு திருவி முதல்ல போடுங்கப்பா. என்ன நல்லா போத்தி விடுங்க, குளிருக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நாளை விட்டா ஆச்சு பிடிக்கும். அண்ணன் அதான் கட் பண்ணியிருந்தேன். என் புருஷன் பார்த்தா ஊமை குத்த குத்துவேன்.
அதை மட்டும் தனியா எடுத்து போட்டு விடுங்க.
பொன்னாடை போத்திய ஆமா வேளானந்தர் கிராமத்தாரவர்களுக்கும் அன்பு ஆமா ஆமா பரபரன்னு இருக்கும். ஆமா அன்பு தம்பி அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் இங்கு அமைந்திருக்கும் எங்கள் பெண்கள் கூட்டத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறான். கிளடு கிளடு கிளடுங்கிற அவன் வாயில திருப்பிய போட்டு கொளுத்த
ம்
இல்லை என்னன்னு கேட்கிறேன். கிளவினா உனக்கு நான் அவ்வளோ மவுசாடா? நீ என்ன பெரிய மன்மத குஞ்சா? முதல்ல ஓ முகரையை பார்த்தா பேண்ட பொம்பளை கூட எந்திரிக்க மாட்டான். மணவரையில உட்கார்ந்தவங்களை கிழவனை டை அடிச்சு இப்படி பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டாக்க மாப்பிள்ளையா எங்களை பார்த்து பொண்ணு 55 வயசுல மேக்கப்பை பண்ணி உட்கார வச்சுக்க கழுத்து செருக்கியான்.
மாப்பிள்ளை கழட்டு ம்
அப்போ கிழவி இன்னைக்கு போடுற போட்டில் உனக்கு உழவு பார்க்கணும் முதல்ல.
ம் எங்க பாப்போம், நாங்களும் பாக்குறோம்.
யாரு உன் துருத்தியை முடிக்கிட்டு உட்காரு. என்ன இப்போ கேட்டாங்களா கோட்டிங் அடிக்கிறாங்களான்னு?
என்ன அதான் முதல்ல சொல்லிட்டாலும் திரும்புவோமா?
ஏதாவது அந்த காசை வாங்கி சீட்டு காசு கட்டுறது உனக்கு பிடிக்கல. நான் பத்து போகிறேன் சும்மா அறியா முதல்ல. இந்த மேக்கப்பை பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை பண்ணி இந்த மண்டையில் அந்த கொண்டையை வச்சு நான் படுற வாடி எனக்கு தான் தெரியும். ஆமாம், நான் எப்படி பாடுறேனோ மிஸ்டர்,
எனக்கு உட்கார முடியாது. தலை முடிச்சுக்கிட்டு தலை முடிச்சு.
உங்களுக்கு கொக்கரை பூதியா இருந்தாலும் சரி இல்லை என்ன இருந்தாலும் சரி விடப்படாதுல. உங்களை மட்டும் புதுக்கோட்டையிலேருந்து அரேஞ்ச் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. என்ன காரணம்?
நீ எங்க இருந்து?
தொழில் திறமை. ஒரு இடத்துல நீங்க நிக்கிறீங்க சரியா?
நீ சரி.
நானும் புதுக்கோட்டை தான். உங்க கொட்டையா இல்லை ஏன் கொட்டையான்னு பார்த்துருவோம்.
உனக்கு கிடையாது கொட்டை, இங்கதான் கொட்டை.
மாத்தியாச்சு முதல்ல. நான் எப்படி பாடணும் அதே மாதிரி மாவடி கோட்டையை சேர்ந்த MK Rathnappa அவர்கள் பாடணும்.
ம்
பாடி ஜெயிச்சுட்டாருன்னா வேளாரேந்தல் கிராமத்தார்கள் முன்னிலையில சொல்றேன், நீங்க எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
சரி. தோத்துட்டா
தோத்துட்டா நான் உங்களுக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
ஆக மொத்தம் ரெண்டு ஒண்ணு தானே.
என்ன போத்திக்கிட்டு படுத்தாருன்னா படுத்துக்கிட்டு போத்துறானே என்ன இப்போ?
இன்னும் பந்தயம் கட்ட மாதிரியே சொல்லிட்டு இருக்கிற ரெண்டு ஒண்ணு.
ஆமா, ஆனா நான் எனக்கெல்லாம் நீங்க 4 நாளைக்கு புருஷனா இருந்தாக்க அப்படி இழுத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
எதுக்கு என் கொலையா கொண்டு வர முடியும்?
சரியான லொப்பச்சரிக்கை நான். ஆளுதான் நல்லா பல பலன்னு பக்கா ரவுடி முண்டை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரே போடோட பொட்டி ரெண்டா குழந்து போயிடும்.
அது வேற.
ஆமா, இது வேற கொஞ்சம் ஊத்துங்க. எக்கோ வைங்க. என்ன அதுங்களையும் முக்காடு போட்டியெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிருக்கு. டான்ஸ் ஒரு மாதிரியாவே பார்க்கும்போது தெரியும் எனக்கு அண்ணன். ஆமா, hello 1 2 3 testing. Hello, தொண்டை நல்லா இருக்கா? மைக்கு தான் தொண்டை நல்லா இருக்குல்ல?
உனக்கு ரெண்டுமே நல்லா இருக்கு.
பிடிங்க. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்திலே
கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே
ரெண்டு காடப்புறா
காரப்புறா
அந்த காடப்புறா கலஞ்சோடனே
காரப்புறா கலங்குதானே,
நீங்க கலங்குதுங்க. என் மனசு என் மனசு என் மனசு
கலங்குதம்மா என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல புதுக்கோட்டை சோழ கொல்ல ஓரத்திலே நம்ம சோடி போறா.
உங்க சோழ கொள்ள எங்கனக்குள்ள இருக்குது அந்த கொல்ல? சோடி புறா
அந்த ஜோடி புறா ஓடி போக
சோடி புறா ஓடி போக
இங்க சோறுதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
சோறுதுங்க எம்மனசு எம்மனசு எம்மனசு.
காளிசு ஆலமரம், இது ரொம்ப பெரிய ஆலமரம்.
நல்லா
ஆலமரம் எங்கேயோ மாட்ட வேண்டியது எப்படியோ தப்பிச்சு வந்துருச்சு முதல்ல. அந்த வெளியில 10,000 தன்னே நானே உங்க தானே நானே
விழுது 10000 தன்னே நன்னானே தானே நன்னானே.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
நீ நாடகத்துக்கு வந்த மாதிரியே தெரியலையே, நீ ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிற.
10 தலை பாம்பா என்ன கொத்த வர போற?
குளிர் நேரம் அப்படித்தான் இருக்கும்.
எப்ப?
என்ன பண்றது?
ஆமா, குளிர் ரயில்வே வந்துட்டாலும் குஞ்ச குழந்துரும் புரிய.
வெளுத்து வெளுத்து
எப்ப நான் எதுக்கு பாட்டு பாடுனா சம்பளம் வாங்குறதுக்கு பாடுறேன். ஏன் என்ன கூட சித்திரம் அண்ணா அவனா அத்த பொண்ண பாடுறா
குத்தடி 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 ஜெயினக்கா, குடுத்து குத்தடி ஜெயினக்கா,
குத்தடி சைலக்கா, குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி ஜெயினக்கா, குடுத்து குத்தடி ஜெயினக்கா.
பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா,
உன்னையில பாவத்தை உனக்கு தொங்குதடி ஓலக்கா.
பந்தலில பாவக்கா இங்க தொங்குதையா லோலாக்கா. மயிலாடு பாறையில நாங்க ஆடிருக்கோம்,
வாங்கி இருக்கோம்,
நான் போகாத ஊரும் இல்ல,
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
நான் போகாத ஊரும் இல்ல, நான் இப்ப பார்க்காத ஆளும் இல்ல. போதுமா? மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும்.
சரி, வருமா அப்படி போடுறான்.
ஆமா, என் அன்பு மகன் காளீஸ்வரன். காளீஸ்வரன் என்ன அர்த்தம்?
என்னது?
ரெண்டையுமே சேர்த்துருக்கியாடா?
சாமி பேரு. நீ பாட்டுக்கு குண்டக்க மண்டக்க ஏதாவது சொல்லிவிடாம.
எந்த நாக்க?
அட்டை தரத்துறோம்.
உள்நாக்கையா வெளிநாக்கையாடா? 3 கட்டையை வச்சு அடிக்கிற மாதிரி இருக்க. திடு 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 திடுன்னு. 6 கட்டையா? பின்னால வச்சிருப்பேன் போல 2 கட்டை. நான் சொல்ற ஜதியை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுமா, ஏன் அதெல்லாம் சொல்லும்.
நான் சொல்லக்கூடிய ஜதியை நீங்க மிருதங்கத்தை வாசிக்கணும்.
நீ எது சொன்னாலும் வாசி பாப்பல, எங்க பாப்போம்.
ஆமா, வாசிச்சு ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சித்தின்னு நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
நீ மட்டும் வாயை துற சொல்லு, அடிக்கிறாப்புல அடிக்கிறாப்புல வாய.
நான் திறந்து நீங்க பார்த்தது இல்லையே, பார்த்துட்டு தானே அங்கிட்ட அனுப்பிச்சிட்டு என்னம்மா திறக்க ஆசைப்படுறீங்க? இன்னும் வேணும்னா சொல்லுங்க, திறக்கிறேன்.
நீ நல்லா இருப்ப புண்ணியவதி.
அப்புறம் என்ன சொல்லுங்க?
இங்க சொல்லு.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்க தா தக்கதிமி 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 தக்க தக்க தா தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரகிட்டு கரகிட்டு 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 தை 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 கல கல கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் தொங்கு.
அப்பா
என்னடா சொல்லுங்கண்ணே, 4000 ரூபா சம்பளம் அறா முதல்ல. அட நாத்து மத்தி போறவனே, நான் சீட்டு காசு வாங்க முடியல. அறா அடா அப்போ லோனுக்காரன் வாசல்ல வந்து நிப்பானடா.
இரு, நீ சீட்டு காசு கட்ட அவையா கிடந்து அடிக்கணும்.
ஓ
அது என்னது? கிடுமுட்டி கிடுமுட்டி என்னது?
என்ன என்ன அடிச்சுக்கிட்டே கிடங்க முதல்ல. ஆமா, நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா நலந்தானா மாமா நலந்தானா நீங்க.
உடலும் உள்ள நலம் தானா.
ஆமா, ஆல்ரவுண்டு மாஸ்டர். டே எங்க அப்பா, உங்களை பார்த்தோன்னே என் கட்டிக்கிட்ட என் புருஷன் மாதிரியே இருக்கிறீங்க.
இங்க உட்கார்ந்தாவே ஏமா உட்கார்ந்து அதே மாதிரி தெரியுமே.
வேணாம் நோனாம்பே, அப்புறம் நாக்கை சுழட்டுவேன், புருவத்தை தூக்குவேன். உட்காந்து அதே மாதிரி தான் இருக்கிறாரு. ஆமாம், அப்புறம் சீட்டுக்குள்ளே கையை விடுவேன். நீங்க இல்லைங்க மாமா, வேற ஆளா சொன்னேன். அதனால சந்திக்கக்கூடிய நான் விரைவாக சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய வசன பேரரசு காரைக்குடி நடிகர் சங்கத்துல தனக்குன்னு ஒரு இடம் பிடித்த தண்டுராஜ்.
தன்ராஜ்மா, தண்டுராஜ் இல்ல.
தண்டே சரியில்லை, நீ என்ன தண்டுராஜன் பேர் வச்சிருக்க?
அது எப்படி உனக்கு தெரியும்?
காரைக்குடியில பார்த்துட்டு தானே இங்கே வந்திருக்கிறேன்.
பயந்துட்டு முடியாது
எதுக்கு நான் பயப்படுறேன்? என்னை பார்த்தா பல பேர் பயப்படணும்.
அது இல்லம்மா, நீ சொல்றத நான்
ஏகப்பட்ட தண்டை நான் காலி பண்ணியிருக்கிறேன். இது 40வது தண்டு, சரியா? ஆமா, இன்னைக்கு தன்ராஜா இல்ல புதுக்கோட்டை ராதா செல்வியா? கிளவி கிளவின்னு நீ சொன்ன காரணத்தை நீ என்கிட்ட பேசணும்.
நீ உன்னை கும்மி எடுக்கணும்,
ஆமா, இன்னைக்கு உன்னை நான் குனிஞ்சு கும்மி அடிக்கணும்.
கும்மி அடிக்கணும்.
ஆமா, நான் குனிஞ்சு கும்மி அடிக்கிறேன், நீங்க 4 பேரும் ஒரு ஒரு பொறுப்புல இருக்காங்க, சும்மா 7:30 கிளப்பி விடாம. ஆமா, சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாரா,
சித்தார கட்டிக்கிட்டு மாமா சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அத்தானை பார்த்து அசந்து போய் நின்றாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்றாரா.
அழகான பொண்ணுதான் ஐயத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் ஐயத்த கண்ணுதான், அழகா அழகா.
சூப்பரா.
இல்லைன்னா கையை அப்புறம் அங்கிட்டாவது போயிடும். சார் வணக்கம் சார்.
எத்தனை